ஹலோ, நாங்கள் கேட்டவுடன் பரிசினை வாரி வழங்கிய அத்தாவை சேர்ந்த அண்ணன் கவிராசன் அவர்களை இருவரும் கூட்டி வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். நாங்கள் கேட்டவுடன் பரிசினை வாரி வழங்கிய எங்களது ஆறுயிர் அண்ணன் கவிராசன் அவர்களை இருவரும் கூட்டி வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். நாங்கள் கேட்டவுடன் பரிசினை வாரி வழங்கிய அன்பு அண்ணன்
ஓகே ரைஸ் அண்ணே, வார்டு கயிறு வாங்கியாச்சு. நீங்கள் எல்லாம் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அலங்காநல்லூர் கிளை கழகத்தின் சார்பாக பெரிய ஊர்ச்சேரி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கேடி டாப் பாய்ஸ் மல்லாத்து நண்பர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரும்பாடி பசுக்கிளி சார்பாக தமிழரசன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் குளத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் அதே மதுரை மாவட்டம் திருவாரூர் திரௌபதி துணையோடு மேட்டுப்பட்டி பால்பாட்டு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வலசை கார்த்திக் ராயர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வலசை கார்த்திக் ராயர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நாங்கள் கேட்டவுடனே பரிசினை வாரி வழங்கிய அண்ணன் கவிதாசன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மதிய வேளையிலேயே கண்ணுக்கு விருந்தளிப்பதாக
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை வருகை கொடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் வலசை கார்த்திக் ராயர் அவர்களுக்கு கொண்டாடி போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. அவர்கள் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அழைப்பினை ஏற்று வருகை கொடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில நிர்வாகி கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கருப்பாயூரணியை சேர்ந்த முனியசாமி அவர்களையும் அண்ணன் முனியசாமி அவர்களை வருக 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 அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணன் கவிதாசன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது.
தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக மதிய வேளையிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற இரும்பாடு பசிகிளி சார்பாக தமிழரசனுடைய நினைவாக சிவகங்கை மாவட்டம் வாகுளத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரையும் பரிசு தொகையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருவாரூர் திரௌபதி அம்மன் துணையோடு மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டங்களையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வாகுளத்து பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு மஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வாழை பிடிச்சிருந்தா விட்டது பிறகு ஒரு ஆள் வாழை பிடிக்கணும். எந்திரிச்செல்லாம் உட்காரக்கூடாது, தப்பக்கூடாது. தமிழ்நாடு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இரும்பாடு பசுக்களை சார்பாக தமிழரசனுடைய நினைவாக சிவகங்கை மாவட்டம் வாகுளத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணல் பறக புழுதி பறக மதிய வேளையிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வாக்குளத்துப்பட்டியை சேர்ந்த முருகன் அழகு சுந்தரம் அவரது காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சமலை பில்டர்ஸ் முதுவார்பட்டி வில்சன் சேகர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்து வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 அத்தினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வா குளத்து பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கொண்டிருக்கின்றன. காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? எங்க பாத்துருவா, ரொம்ப அமைதியா இருக்க. எங்க மக்களா ரசிகர்களை உற்சாகிக்க பார்க்கலாம், கைதட்டுங்க பார்க்கலாம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய வில ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. இன்றைய வீரர் நாளைய வரலாற்று. இந்த பெரிய ஊர்ச்சேரி வடமாடு களத்திலேயே பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர், இளைஞருடைய எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்ட மதுரை அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இருபாடு பசிகளி சார்பாக தமிழரசனுடைய நினைவாக சிவகங்கை மாவட்டம் வாகுளத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. எங்க பாக்கா நேர்த்தரை வாழைப்பழம் பிடிக்க முடியல. பாத்துருவா பாத்துருவா, காளையா காளையர்களா? அந்த காளையில எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு, அந்த காளையில எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் திருவாரூர் திரௌபதி அம்மன் துணையோடு மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினை பின்பற்ற விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டில் தவாதீங்க. 3ஆம் நம்பரு வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்கப்படுகின்றது. 3ஆம் நம்பரு மாட்டை விட்டுருங்க, நிதானமா இருங்க.